தம்பிங்களா, இன்னைக்கு வந்து இந்த பணம் பத்தி கொஞ்சம் பேசலான்னு பார்த்தேன். என்னன்னா, மக்கள் வந்து பாருங்க, இப்ப இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமு, நேத்து இன்னைக்கு எல்லாம் வந்து ஸ்பெண்டிங் பேட்டர்ன். ஸ்பெண்டிங் பேட்டர்னா பணத்தை செலவு பண்றது. ஃபுல்லா எடுத்து 100, 200, 500, 1000 செலவு பண்ணிட்டே இருக்கிறான். அடுத்தது தீபாவளி வருது. தீபாவளிக்கு பாருங்க, அந்த துணி வாங்கலாம், இந்த துணி வாங்கலாம், 1 2 3 பலகாரம், 1 2 3 கறி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் லைஃப்ல இருக்கணும். ஆனால் நான் சொல்ற மாதிரி கொஞ்சம் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர் நல்லா இருக்கும். எப்படின்னா, எது செலவு பண்ணாலும் சரி, ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா இப்படி எடுத்து வைக்கணும். சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி அது வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு திரும்பி பார்க்கும்போது பரவாயில்லப்பா, அன்னைக்கு இப்படி ஒரு நல்ல வேலையை செஞ்சோம் அப்படி வந்து உங்களுக்கு ஒரு ப்ரௌடாகவும் இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டும் கொடுக்கும், ஒரு சேஃப்டியும் கொடுக்கும், ஒரு செக்யூரிட்டி கொடுக்கும். சப்போஸ் நிறைய இருந்தா சரி, இதை வச்சு எப்படி மக்களுக்கு நல்லது பண்றதுன்னு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Giving back to society, charity. So எப்பவுமே என்ன பண்ணுங்க, பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைங்க. 100, 50, அதுல வந்து 80-20, 80% வீட்டில் லேடிஸ் கரெக்டாக பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க கரெக்டாக எல்லாம் பார்த்துக்குவாங்க, நிர்வாகம் இதெல்லாம். 20% வீட்டில் வந்து ஜென்ஸு கொஞ்சம் கரெக்டாக பண்ணுவாங்க. அது நீங்கள் பார்த்துக்குங்க, உங்கள் வீட்டில் யாருக்கு வரும்னு பாருங்க, அவங்கக்கிட்ட அதை பண்ணுங்க. ஆரம்பத்துலலாம் எங்கள் வீட்டில் நான் பண்ணிட்டு இருந்தேன், நான் சொல்லி கொடுத்து எல்லாம் வீட்டில் ஒய்ஃபை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் வந்து அவங்களே பண்ணுறாங்க. இப்போ அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு, ஏன்னா நம்மளும் மனுஷன் தானே, எல்லார் லைஃப்ல ஆகிற மாதிரி நமக்கும் வயசாகும், வண்டி பழசாகும், நிறைய தேவைகள் அதிகமாகும். ஸோ அப்பெல்லாம் இது உதவும். இல்லைன்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், வருது போகுது, கடைசியாக பார்த்தா எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. சமுதாயத்துலேயும் ஒரு அங்கீகாரம் இருக்காது. நீ நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, பணத்தை கொண்டு வந்திருப்பீங்க, அதெல்லாம் யாருக்கு தெரியும்? என்ன வச்சிருக்கிறீங்க, என்ன அசட் கிளாஸ் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் மக்கள் வந்துட்டு.